இன்று ஒரு தகவல். சிம்பனி என்றால் என்ன? ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சியை இசை வடிவத்தில் நான்கு பகுதிகளாக சொல்வதற்கு பெயர்தான் சிம்பனி. எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் சிம்பனி என்பது ஒரு ஆர்கெஸ்ட்ரா. உலகில் பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்கிறது. அதில் முக்கியமானவை சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா. இதை விளக்குவதற்கு 16ஆம் நூற்றாண்டு வரை இசையும் பாடலும் ஒன்றாக கலந்ததே இருந்தது. இசையை மட்டும் தனியாக கேட்க முடியவில்லை. அதனால் இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக பாடல் இல்லாமல் இசையை மட்டும் கேட்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதுதான் சிம்பொனி. இதற்கு சரியான வடிவத்தை கொண்டு வந்து இதை புகழ் பெற வைத்தவர் ஃபாதர் ஆஃப் the symphony என்று அழைக்கின்ற ஜோசப் ஹைடன். 1732 முதல் 1809 வரை. மொசாட் மற்றும் பீத்தோவன் இருவருக்கும் இவர்தான் குருநாதர். மீண்டும் சிம்பொனி வருவோம். ஒரு இசை வடிவம் எப்போதும் சிம்போனி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சிம்பொனி எவ்வளவு நேரம் இசைக்கப்பட வேண்டும், எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு இசை கலைஞர்கள் பங்கு பெற வேண்டும்? ஒரு சிம்பனி குறைந்தபட்சம் 20 நிமிடங்கள் இருக்க வேண்டும். 18 முதல் 24 வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும். 80 முதல் 120 இசைக்கலைஞர்கள் வரை ஒரு அரங்கத்தில் இதை இசைக்க வேண்டும். இந்த எண்ணிக்கையில் ஒன்று குறைந்தால் கூட அது சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா என்று அழைக்கப்படாது. மாறாக அது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா என்று தான் அழைக்கப்படும். ஏன் இதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள்? இதற்கு சிம்பனி எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொண்டால் இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். சிம்பனி நான்கு பகுதிகளாக இசைக்கப்பட வேண்டும் என்பதை முதலில் பார்ப்போம். இந்த நான்கு பகுதிகள் எவை, அது எப்படி இருக்க வேண்டும்? இதை விளக்குவதற்கு இங்கிலாந்து ராணி இளவரசி திருமணத்தை ஒரு உதாரணமாக கொள்ளுவோம். The first moment, காலையில் திருமண நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. அது துவக்க நிலை. உறவினர்கள், நண்பர்கள், விஐபிகள் போன்றவர்கள் அங்கு வருகை தர ஆரம்பிப்பார்கள். இப்போது அந்த இடம் கோலாகலமாக இருக்கும். இதை குறிப்பதற்கு இசை துள்ளலாக கொஞ்சம் அதிரடியாக இருக்க வேண்டும்.
Second, the slow movement. இப்போது அரண்மனைக்குள் அனைவரும் செட்டிலாகி இருப்பார்கள். மணமகன் மணமகள் அங்கு தோன்றுவார்கள். இப்போது துவக்க நிலை இசையை நன்றாக விரிவுபடுத்தி இசையின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். இந்த பகுதி அமைதியாக இருக்க வேண்டும். மெலடி டியூன்ஸ் இங்கு அதிகம் வாசிக்கப்படும். Number 3, the dance number. திருமணம் முடிந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஆரம்பித்து இப்போது அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். இதை குறிக்கும் வகையில் இசை என்பது நடனம் ஆடுவதற்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும். இது நாலாவது stage, the impressive the first moment. இப்போது அரண்மனைக்குள் தீ பிடித்து விடுகிறது. அனைவரும் அலறி அடித்து கொண்டு ஓட ஆரம்பிப்பார்கள். இப்போது அந்த இடம் பதட்டமாக இருக்கும். இதுதான் சிம்பொனியின் உச்சக்கட்டம். இங்கு இசையில் நிறைய பரிசோதனைகள் செய்து பார்க்கப்படும். இங்கு இசையமைப்பாளர் தன் குழு திறமையும் காண்பித்து சிம்பொனியை நிறைவு செய்வார். தேவைப்படுகிறது. இந்த 4 பகுதிகளையும் உருவாக்குவதற்கு தான் 20 நிமிடங்களுக்கு மேல் இசை தேவைப்படுகிறது. இதற்கு தான் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். மிக முக்கியமாக சிம்பனி இசையை ஸ்டூடியோவுக்கு உள்ளே உருவாக்கி பின்னர் அதை வெளியிடக்கூடாது. ஒரு பெரிய அரங்கில் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களோடு ஒவ்வொரு இசையையும் 20 நிமிடங்களுக்கு மேல் பார்வையாளர்கள் முன்னிலையில் இசைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் சிம்பொனியாக அது கருதப்படும். இதுதான் சிம்பனியுடைய விளக்கம். இதை உலகத்தில் குறிப்பிட்ட சில இசை மேதைகள் மட்டுமே செய்துள்ளார். அதில் இப்பொழுது இசைஞானி இளையராஜாவும் அதில் உள்ளவர். இளையராஜா அவர்களின் மிகப்பெரிய சிறப்பு 1500லிருந்து 1800 படங்களுக்கு இசையமைத்து ஒவ்வொரு படங்களிலும் சராசரியாக 5 பாடல்கள் வீதம் பதிவு செய்தவர். இவ்வளவு இசை கோர்ப்புகளுக்கு நடுவிலும் சிம்பனி இசை அமைப்பது உலகத்தில் இவர் ஒருவராக கூட இருக்கலாம். காலங்கள்தான் அதனுடைய பதிவை சொல்லும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.